வயிற்று கூட்டினா உன் காரை உள்ள விட மாட்டேன். உன் எண்ணத்தை இடி விழுவோம்.
இங்கே போட்டு அதான் இங்கெல்லாம் செய்ய முடியாது. எங்க இல்லையா?
எல்லா திமுக அடிச்சு நிக்கணும், இன்னும் மட்டும் சொகுசா போகணும். எம்எல்ஏ நீ ஒரு சேர்மன் இருக்குன்னா உன்னை ஜெயிக்க வச்சாரு.
நீ எல்லா ஃபங்க்ஷன் நீ சொல்றியா எல்லா ஃபங்க்ஷனா?
உன்னை ஜெயிக்க அந்த மாயத்துல ஒரு பையன் உன்னை ஓட்டு கட்டானா? தப்பா பண்றீங்க.
சாப்பிடலையா நீங்க?
அண்ணா வேணாண்ணா, எனக்கு சொல்ற கேளுங்கண்ணா.
Nine one
நான் நீங்கள் இருப்பீங்கன்னு தெரிஞ்சு நான் வந்திருக்க மாட்டேண்ணா.
eight six two.
இன்னும் நான் என் வார்த்தையை அப்படியே குறைச்சிட்டீங்க, பேச்சே குறைச்சிட்டீங்க.
பத்து இருக்கா?
ஆ பாதி இடம் தான் இல்லை தீர்மானம் வச்சுருக்கு. பாதி இடத்துக்கு இங்கே தீர்மானம் இல்லைன்னா நான் வேறு மாதிரியே போயிடுவேன்.
ராமகிருஷ்ணன்
பாதி தான் இதில் இடம்.
கிருஷ்ணன்.
ஒரு சர்வே நம்பர் இன்னொரு சர்வே நம்பர் கிடையாது. அதையும் தெளிவுபடுத்திட்டேன். என்ன தலை தலையாட்டினா என்ன அர்த்தம் காட்டுறீங்க? என்ன அர்த்தம் இதை? ஆ சொல்கிறது இல்லை யார்ட்டையும்.
ஆமாம் ஆமாம், ஃபங்க்ஷன்.
திருட்டுத்தனமாக பண்ணுறீங்களா? தலைவர் அறிவிச்ச திட்டம் தானே?
இதெல்லாம் பண்ண
அறிவிச்சு அவர் ஃபண்டு தானே கொடுக்குற, முதலமைச்சர் தான் ஃபண்டு கொடுக்குறாரு.
இல்லைண்ணா,
ஏன் நாலு படி சொல்கிறதுன்னா உனக்கு என்ன சங்கடம்? நீ ஒப்பந்தக்காரர் தானே?
இல்லை மாவட்டத்தில் பேசுனேண்ணா, அவங்க வந்து டைம் இல்லை, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்.
ஆ சரி, மாவட்டத்தில் பேசுகிற அடுத்தபடி யார்கிட்ட சொல்லணும்? அடுத்தபடி யார்கிட்ட சொல்லணும்?
காலேஜில் வந்து நான் சொல்லிட்டேண்ணே, காலேஜில் பூஜைக்கு யார் யார் சொல்லணுமோ நான் எல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு.
அப்போ இதை ப்ரோட்டோக்கால் மறுபடியும் பண்ணுறீங்களா?
இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நான் ப்ரோட்டோக்கால் பண்ணுறதுக்காக இல்லை.
ஆ எல்லாம் எம்எல்ஏட முடிச்சிட்டா? எல்லாம் எம்எல்ஏட முடிச்சிட்டா? எம்எல்ஏ சொல்ல மாட்டாருங்க. எம்எல்ஏ கண்ணாங்க இன்னைக்கு இருந்துட்டு போடுவாருங்க. எம்எல்ஏ கண்ணா காங்கிரஸ் ஓட்டில் ஜெயிச்சாரு, திமுக ஓட்டில் தானே ஜெயிச்சாரு. திமுக யாருமே கிடையாது.
சரி சரி, நீ அங்கே நீ அதை பேப்பர் அதை மட்டும் பேசு, அதை மட்டும் பேசு, அதுக்கு மேலே பேசாத.
எல்லாரும் சிண்டு பிடிச்சி விடணும். எம்எல்ஏக்கு அடிச்சு நிற்கணும்.
அது
அதுக்கு நிறையா பேசுவான். நீ வந்தே தப்பு. நீ எம்எல்ஏனா நீ வந்தே தப்பு.
அவர்கிட்ட மட்டும் நீ பே அவர்கிட்ட மட்டும்.
எப்படி வந்த நீ எம்எல்ஏ? நீ ஒரு சேர்மன் இருக்குன்னா உன்னை ஜெயிக்க வச்சாரு.
நீ எல்லா ஃபங்க்ஷன் நீ சொல்றியா எல்லா ஃபங்க்ஷனா?
உன்னை ஜெயிக்க அந்த மாயத்தில் ஒரு பையன் உன்னை ஓட்டு கட்டானா? ஒருத்தன் கூட நான் தான் உன்னை ஜெயிக்க வச்சேன். வயிற்று கூட்டினா உன் காரை உள்ள விட மாட்டேன். ரத்தம்லாம் கொதிக்கிது. என்ன அறிவிச்ச திட்டம், தலைவர் திட்டம் தானே?
ஏ நீ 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 ஏன்ப்பா தடுக்கிற?
எல்லாரும் சொல்லி செஞ்சாண்ணா.
நீ போங்கப்பா.
உன் என்ன உன் எண்ணத்தை இடி விழுவோம்.
இங்கே போட்டு அதான் இங்கெல்லாம் செய்ய முடியாது. எங்க இல்லையா?
எல்லா திமுக அடிச்சு நிற்கணும், இன்னும் மட்டும் சொகுசா போகணும். சண்டை போட்டு டிவியில் வரணும், பார்க்கணும். வயிற்றுல இல்ல, இது ஒரு நிகழ்ச்சி தானே, தலைவர் நிகழ்ச்சி தானே. வயிற்றுல இல்ல.
சரி கிளம்புங்க.
ஒரு நிகழ்ச்சி நடக்குது, சொல்ல திட்டு நம்ம ராத்திரி நடத்துற மாதிரி நடத்துறீங்க. சொல்றது இல்ல.
ஆ அது சொல்லுங்க வண்டி நோட்டு.
வர என்ன வர்றோம்
வண்டி வண்டி வண்டி.
நவருண்ணா நீங்கள்.
போட்டு வரேன்.